வணக்கம். Smart Milking Machinery, Krishnagiri. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா Nano Cum Fixed. இந்த மாடலில் வந்து 3/4 HP motor, 200 LPM pump mono பிளாக்காக கொடுத்துருக்கோம். இது வந்து 1 to 10 மாடு வரைக்கும் தாராளமாக மில்கிங் பண்ணிக்கலாம். இதில் வந்து 140 ml ஆயிலை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி கலட்டி விட்டு புது ஆயில் ஊற்றுற மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. வேறு எந்த மெயின்டெனன்ஸும் இதில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆயிலும் எக்ஸஸாக யூஸ் பண்ண தேவையில்லை. 140 ml monthly once மாற்றினாவே போதுமானது. இது கரண்ட்டில் ஓட்டிக்கலாம், யூபிஎஸ்சில் ஓட்டிக்கலாம், சோலாரில் ஓட்டிக்கலாம், பெட்ரோல் இன்ஜினில் ஓட்டிக்கலாம். யூபிஎஸ் சோலார் ஆப்ஷன் இல்லாதவங்க தாராளமாக இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 7.5 HP engine இன்பில்டாக கூடவே வேணும்னாலும் தருவோம். இல்லை ஃப்யூச்சரில் போட்டுக்கிறீங்கனாலும் வெறும் மிஷினாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க, லேடிஸு, பண்ணையில் வேலை செய்கிற வேலையாட்கள் யாராக இருந்தாலும் சுலபமாக யூஸ் பண்ணலாம். இது கூடவே வந்து 25 லிட்டர் can வரும், வாட்டர் ப்ரூஃப் பல்சேட்டர் வரும், 240 cc கிளா வரும். கிளஸ்டர் செட்டில் வந்து டீச்சல் எல்லாம் எஸ்எஸ்ல வரும். பல்சேட்டர் மாடலுங்கிறதுனால மசாஜ் டைப்பில் தான் வந்து பால் புழிஞ்சி தரும். அதனால் மாடுங்களுக்கு எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. தாராளமாக வந்து நம்ம ட்ரஸ்ட் பண்ணி போடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எங்களை இந்த மிஷினுக்கு உண்டான மற்ற தகவல்கள் எங்கள் நம்பர் தொடர்பு கொண்டு எங்ககிட்ட கேளுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.